சிவார்ப்பணம் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்க்கறது புனிதமான கங்கை நதிக்கரையில் இருக்கிற 12 ஜோதிர்லிங்கங்களை ஒன்றான நம்ம காசி விஸ்வநாதர் மூலவரோட தரிசனத்தை தான் பார்க்குறீங்க. தாயார் விசாலாட்சி, தீர்த்தம் வந்து ஆதிகங்கை, ஞானவாவி, மணிகர்ணிகா, சங்கர தீர்த்தம்னு 64 தீர்த்தம் இருக்குது. இந்த கோயிலில் சிறப்பு தை அமாவாசை, ஆடி அமாவாசை, தீபாவளியில் வந்து அன்னக்கொடி உற்சவம் நடக்கும். ஹோலி பண்டிகை, சிவராத்திரி, நவராத்திரி ரொம்ப சிறப்புமிக்க பண்டிகையாக இருக்குது. 5 தடவை ஆரத்தி ரொம்ப முக்கியமானது. அப்படி பூஜை நடக்கும்போது நூற்றுக்கணக்கான மணி ஓசையும் தீபாராதனையும் அப்பாவுக்கு நடக்கும். கோயிலில் மணி ஓசை அடிக்கிற சத்தம் கேட்டதையும் காசியில் இருக்கிற மக்கள் எல்லாம் தலையை குனிஞ்சு அப்பாவுக்கு மரியாதை செலுத்துருவாங்க. முகலாய பேரரசர் அவுரங்கசீப்பு காசி விஸ்வநாதர் கோயிலை இடிச்சிட்டாரு. இடித்த இடத்துல ஞானவாபி அப்படின்னு பள்ளிவாசலை கட்டிட்டாங்க. பள்ளிவாசலோட மேற்கு சுவரை ஒட்டி புதிய காசி விஸ்வநாதர் கோயிலை மராட்டிய பேரரசர் இந்து ராணி அகில்யாபாய் ஓல்கர் 1780இல் புதுசாக கட்டிட்டாங்க. 1835ஆம் ஆண்டில் பஞ்சாப் மன்னரான மகாராஜா ரஞ்சித் சிங்கு ஒரு டன் தங்கத்தை பரிசாக கொடுத்து அதை தான் விமானங்களுக்கு தங்க முலாம் பூசியிருக்காங்க. மனிதராக பிறந்த ஒவ்வொருத்தரும் வாழ்நாளில் ஒரு தடவைனாச்சும் காசி போயிட்டு வந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படிப்பட்ட நம்ம காசி விஸ்வநாதர் அப்பாவை தரிசனத்தை பார்த்து எல்லா நலமும் வளமும் பார்க்குறவங்க பெறணும். சிவார்ப்பணம்.